கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான தேவ வசனம் ரோமர் 3ஆம் அதிகாரம் 23, 24. எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாகி இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எல்லாரும் பாவம் செய்து அந்த தேவனுடைய மகிமையிலிருந்து விழுந்து போனார்கள் என்று இங்கே பார்க்கிறோம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது என்னவென்று நாம் புரிந்து அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஒரு தோல்வி, ஒரு குறைவு, ஒரு பலவீனம், அதுவே தேவனுடைய திட்டத்திலும் அமைப்பிலும் அது முடிவாகவில்லை. தேவன் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறது என்ன தெரியுமா? நம்ம தொடர்ந்து ஜெயத்தை நோக்கி, உண்மையை நோக்கி, சத்தியத்தை நோக்கி, பரிசுத்தத்தை நோக்கி, பரிபூரணமாக்குதலை நோக்கி, நம்முடைய பரமபிதா பரிபூரணராய் இருக்கிறதை போல நாம் பரிபூரணராக வேண்டும் என்றே கர்த்தர் விரும்புகிறார். இன்றைக்கு ஒரு தோல்வி வந்திருக்கிற பொழுது அதை அநேகர் அதை சரி செய்வதை விட்டு அதை மறைக்க முயல்கிறார்கள், அல்லது அவைகளிலே உழன்று நாட்களை வருஷங்களை கழித்து விசுவாச வாழ்க்கையின் பலன்களை அடையாமலே போகிறார்கள். இன்றைக்கு செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்ன தெரியுமா? உங்களுடைய தோல்விகளை விசுவாசத்துடனே நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கிறது. உங்களுடைய பலவீனங்களை விசுவாசத்துடனே எதிர்கொள்ளுங்கள். கர்த்தர் அவைகளிலிருந்து வெளியில வர உதவி செய்வார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. Face your failures with faith in God's goodness. அந்த தேவனுடைய இரக்கத்தினாலே உங்களுடைய தோல்விகளை விசுவாசத்தை கொண்டு எதிர்த்திடுங்கள். அல்லேலூயா. கர்த்தர் நமக்கு அவ்விதமான பலனை கிருபைகளை கொடுப்பாராக. மோசே மரித்த பின்பு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு என்ன செய்வதென்று திகைக்கிற ஒரு சமயம் தேவனாகி கர்த்தர் அந்த சமயத்தில் யோசுவாவை பார்த்து சொன்னார். யோசுவா 1ஆம் அதிகாரம் 2வது வசனத்தில் இவ்விதமாய் நாம் படிக்கிறோம். என் தாசனாகிய மோசே மரித்து போனான், இப்பொழுது நீயும் இந்த ஜனங்கள் எல்லாரும் எழுந்து இந்த யோர்தானை கடந்து இஸ்ரவேல் புத்திரருக்கு நான் கொடுக்கும் தேசத்துக்கு போங்கள் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். One defeat is not end in God's plan. ஒரு தோல்வி அது தேவனுடைய திட்டத்திலே முடிவல்ல. God has a one more plan for perfection. அவரை மாதிரி நீ பரிபூரணமாக வேண்டும் என்பது தேவனுடைய திட்டமாய் இருக்கிறது. அவைகளை நோக்கி நாம் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். மறுபடியுமாய் நாம் தேவனுடைய செவி கொடுத்து, தேவனுக்கு செவி கொடுத்து அவருடைய வழிகளில் திட்டமும் உண்மையாய் நடக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறவராய் இருக்கிறார். இன்றைக்கு அநேகர் என்ன பண்ணுறாங்க? ஒரு காரியம், ஒரு பயம், ஒரு சோக காரியங்கள், எதிர்பாராத சம்பவங்கள், ஏமாற்றங்கள், பயங்கள், தோல்விகள், நெருக்கங்கள், பாடுகள், வியாதிகள், டாக்டருங்க இப்படி சொல்கிறாங்க, இந்த நிலைமை இப்படி இருக்கிறது, காரியங்கள் இப்படி அமையவில்லை, இவ்விதங்கள் எல்லாவற்றை வைத்து விசுவாச வாழ்க்கையில் பின்னிட்டு போகிற சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். They don't have the courage to face the bad situation, failures. தேவன் சொல்றார், விசுவாசத்துடனே அவைகளை எதிர்த்து நில்லுங்கள். அப்பா உங்க நம்ம கூட இருக்கிறார், ஏசப்பா நம்ம கூட இருக்கிறார். உன்னுடைய தோல்விகளை இருந்து உன்னை வெளியில் எடுப்பதற்கு, உன் பலவீனங்களிலிருந்து உன்னை வெளியெடுப்பதற்கு, உன் நெருக்கமான சூழ்நிலைகளிலிருந்து உன்னை வெளியெடுப்பதற்கு. ஆனால் அந்த விசுவாசம் தான் ரொம்ப முக்கியம். வேதம் சொல்லுகிறது, எல்லாவற்றுக்கும் மேலாய் விசுவாசம் எனும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாய் நில்லுங்கள். தேவன் பேரிலே, மாறாத தேவனுடைய பேரிலே, உண்மை உள்ள அந்த மகிமையின் ராஜா இயேசு ராஜாவினுடைய பேரிலே அந்த நம்பிக்கை விசுவாசத்தை வைத்து விடுங்கள். விசுவாசம் கேடயமான்றி. The faith will fix all our problems. நமக்கு உறுதியான விசுவாசம் தேவன் பேரில் இருக்குமாயின் அது எல்லாவற்றையும் சரி செய்யும் என்பதிலே சந்தேகமில்லை. கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் உயர்த்தப்படுவதாக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்கள் அவ்விதமான ஒரு சூழ்நிலையில் கடந்து போய் கொண்டிருக்கிறீங்களா? உங்கள் விசுவாச வாழ்க்கை, உங்களுடைய நிலைமை என்னால் கட்டப்பட முடியவில்லை, உங்கள் ஜெப வாழ்க்கை கட்டப்பட முடியல, உங்கள் பரிசுத்த வாழ்க்கை கட்டப்பட முடியவில்லை, ஒரு விசுவாசியாவே காலமெல்லாம் வாழ்ந்து கொண்டே இருக்கிற ஒரு சீஷனாய் மாற முடியல, இப்படியே காலத்தை கழித்து கொண்டிருக்கிறீங்களா? தைரியமாய் விசுவாசத்துடன் தேவனுடைய சமூகத்துக்கு கொண்டு போங்கள். Face it with faith in God's grace. அந்த தேவனுடைய கிருபையில் இவைகளெல்லாம் எதிர்த்து நில்லுங்கள். அதில் தைரியமாக நில்லுங்க. நான் இப்படி தான் இருக்கிறேன், எனக்கு தேவனுடைய பலன் வேண்டும், கிருபை வேண்டும் என்று சொல்லி நில்லுங்கள். சங்கீத புஸ்தகத்திலே 37ஆம் அதிகாரத்திலே ஒரு வசனத்தை நான் படிக்க விரும்புகிறேன். நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும், அவருடைய வழியின் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். God will make you stronger. God likes to bless you. God likes to relieve from your failure situations. விசுவாசத்தை கொண்டு ஜெயம் பெறுங்கள். அடுத்த வசனம் சொல்லுகிறது, அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, கர்த்தர் தமது கையினாலே அவனை தாங்குகிறார். He likes to restore you. He holds you by hand that you will not fall. நீ தள்ளுண்டு விழுந்து போகாதபடி கர்த்தர் உன்னை தாங்குகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, God holds your hand, not people, not the society, not the stigmas. So move on. ஜனங்கள் வைக்கிற பேர், நிலைமை, காரியங்கள், கதைகள் அல்ல. தேவன் உனக்கு ஒரு பிளானை வச்சிருக்கிறார். So keep moving, going forward with faith. God has set everything right for you. இந்த வார்த்தையினாலே கர்த்தர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துவாராக. God bless you. Amen.